நீட்டு அபிடேகத்தில் சிவத்தை கண்டாய் என்று கூறினாய். இங்கு நடைபெறுகின்ற சூட்சமம் சபைக்கு நீ வந்தடைந்த காலம் முதல் சச்சங்க பெருவிழா நடந்தேறுகின்ற காலம் வரை இச்சபையில் நடக்கின்ற ஒரு உண்மை சூட்சமம் எதுவென்று உனக்கு அறிந்த அளவு புரிந்த அளவு நீ உரை கூறு பார்ப்போம்.
அதாவது ஒவ்வொரு இந்த மாதிரி சபை வச்சுருப்பாங்க. அதாவது பிரபஞ்ச மகா சிவகுருன்னு சொல்லி ஒவ்வொரு சபை வச்சுருக்காங்க. அதில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு தவ முனிகள், ஒரு தவ முனிகளை வந்து முன்னெடுத்து அவங்கள வந்து போற்றி புகழ்ந்து சொல்லி வருவாங்க. அதுபோல் இந்த ஒரு சபைன்னு எடுத்துக்கிட்டோம்னா அகத்திய முனிவர். அகத்திய முனிவருங்கிறது வந்து ஐயா சொன்னது போல் இத்தனை பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க. பதினெட்டு சித்தர்கள், பாம்பாட்டி சித்தர் அப்படின்னு சொல்லி எத்தனை பதினெட்டு சித்தர்கள். பதினெட்டு சித்தர்கள் இருக்கும்போது தவ முனிகளில் தவ முனிகள்லையும் அதாவது ஐயா சொன்னது போல் இந்த காம குரோதம் அது எல்லாத்தையும் அடக்கி ஆண்ட கட்டையா இருப்பார். எல்லாரும் சொல்லுவாங்க ஆளு நண்டு மணியா இருக்கார் இவரெல்லாம் எல்லாம் ஒரு சித்தர்னு சொல்லி மேலே தூக்கி வச்சுருக்காருன்னு நானே என் கூட இருந்தவங்களே கேள்வி பண்ணியிருக்காங்க. நான் இல்லைன்னா சொல்ல மாட்டேன், பொய்யெல்லாம் கிடையாது, அது உண்மைதான். இதெல்லாம் இவரெல்லாம் ஒரு சித்தர்னு சொல்லி இந்த படத்தில் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த சபையில வந்து அவர் ஒரு முனிவர், காம குரோபம் எல்லாத்தையும் அடக்கி ஆண்ட ஒரு முனிவர் அப்படிங்கிறதுனால அவரை தலை தூக்கி எடுத்து பேசுறது இந்த சபையில நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
<laughs> அகத்தியர் கட்டையா இருக்காருன்னு யார் சொன்னா?
இல்லை
அது சும்மா சொல்லப்பட்ட விஷயங்கள். சரி, அதுக்குள்ள போக வேண்டாம்.
சொல்லப்பட்ட
அகத்தியர் சிவன் தான். என்ன சிவ சிவன் தான் அகத்தியர். அகத்தியர் வேற யாரும் இல்லை.
இல்லை, கங்கை நதியவே ஒரு கபடத்துக்கு கபடத்துக்குள்ள அடக்கி வச்சவர் அவர்.
ஆஹ் அதை சொல்லு. ம்.
வேற எந்த முனிவர் எந்த முனிவரும் அடக்கி வச்சது.
ஒட்டுமொத்த ஆற்றல்கள்லாம் ஒரு இடத்துக்கு போக அதுக்கு இணையான ஆற்றல் யாரு போனா எல்லாருக்கும் தவ வலிமை உள்ளவங்க, சிவ வலிமை பெரிய முனிவர்கள்லாம் இருந்தாங்க. ஏன் சிவபெருமான் இருந்தாரு, முருகப்பெருமான் இருந்தாரு, பரந்தாமன் இருந்தாரு, சித்தர்கள் கூட்டம் ஒன்பது கோடி சித்தர்களும் இருந்தாங்க, முக்கத்து முட்டோடி தேவர்களும் இருந்தாங்க. அவங்கெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டாங்க. போன உடனே தடுமாறிடுச்சு பிரபஞ்சம். அப்ப வந்து அங்க பக்கம் தாழ்ந்துருச்சு. அப்ப அதுக்கு இணையானவர் யாருன்னு சிவபெருமான் பார்க்கையில எத்தனையோ பேர் இருந்தாங்க, யாரையும் சொல்ல. பரந்தாமன் இருந்தாரு, முருகப்பெருமான் இருந்தார், முப்பெரும் தே தேவியர்கள்லாம் இருந்தாங்க. எல்லாரும் இருந்தாலும் அகத்திய பெருமான் அங்க யாரை அனுப்புனாரு? யாரை அனுப்புனாரு? அகத்திய பெருமானா சிவபெருமான் வந்து இது சரி பண்ணணும்னா இதுக்கு இணையான பேராற்றல் அங்க போகணும் அப்படிங்கல அவருக்கு நினைவுக்கு வந்தது யாரு? அகத்திய பெருமான். ஒரு ஆள் போகல எல்லாரோட ஆற்றலுக்கும் இணையான ஆற்றலா, அது ஆற்றலா சொல்லப்படுது, எடை கிடையாது. அன்னைக்கு சொன்னதில் அகத்திய பெருமான் சிறுசா இருக்காருன்னா பிரபஞ்சமே இருக்கையில அகத்திய பெருமான் போகல பிரபஞ்சத்துக்கு இணையான ஆற்றல். ஏழு கடலை குடிச்சது யாரு? ஏழு உலகம் ஆள்பவர் யாரு? அசுரர்களெல்லாம் வந்து தேவர்களை துன்புறுத்திட்டு அவங்க போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. ஆதாள பாலாத்துல ஏறு கடலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அந்த கடலை வத்த வச்சா தான் அவங்கள பிடிக்க முடியும் அப்படிங்கிறது யாரு ஒரே ஒரு ஆளால தான் முடியும்னு சொன்னாங்க. யாருன்னா அகத்திய பெருமான். அப்ப பரந்தாமன் வந்து எல்லா எல்லா தேவாதி தேவர்கள்லாம் வந்து அகத்திய பெருமானை வணங்கி நிற்கல, நீங்க தான் உங்களால தான் முடியுமா, இது வேற யாரும் ஏழு கடலை வத்த வைக்க முடியாது, அவ தவளமா வலிமை உள்ளவங்க யாரும் கிடையாது, உங்ககிட்ட தான் அந்த வலிமை இருக்குன்னு உடனே அகத்திய பெருமான் அவன் சரி, நல்ல விஷயங்கள் வேறொன்றனும் தீய விஷயங்கள் வேற இருக்கப்படணும், அதை செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அகத்திய பெருமான் வத்த வச்சு காமிச்சாரு. அதுக்கு பிறகு அசுரர்கள் அழிச்சதா சொல்லப்படுது. அவன் ஆறு சிவபெருமானோட அனுகிரகத்தை பெற்றவர் யார்? இலங்கேஸ்வரன். அவர் அழிக்கணும்னா ஆற்றல் ரொம்ப தேவை. ஆனா அவன் தரம் தாழ்ந்து போனதுனால நான்கத அகம் ஆணவம் கூத்தாடினதுனால அவனை அழிக்கணும் அப்படின்னு ராம அவதாரம் எடுக்கப்பட்டது. ராம அவதாரமே அதை அழிக்கிறதுக்கு யார்கிட்ட ஆற்றலை வாங்கி தெரியுமா உனக்கு? அகத்திய பெருமான்கிட்ட. அகத்திய பெருமான்கிட்ட தான் அதுக்கு உண்டான தவம் இருந்து அதுக்குண்டான ஆற்றலை பரிசா வாங்கிட்டு போய் அழிச்சு திருப்பி பிரம்மகுத்தி தோஷம் பிடிச்சுக்கிடுது. அவதாரமே அவர் இருந்த போதும் அவருக்கு ஒரு சிவபக்தனை கொன்னதுனால பிரம்மகத்தி தோஷம் ராமபிரானுக்கு பிடிச்சி உடம்பெல்லாம் அந்த தீ நிலைகள் பரவி நின்றுது. அப்போ அதை அதை சரி பண்ணதுக்கு பிரம்மகத்தி தோஷத்தை சரி பண்ணதுக்கு யாரு? சிவபெருமானே பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சி இங்க வந்து அந்த மண்டை ஓட்டோட அலைஞ்சாருன்னு சொல்லப்படுது. ராமபிரானுக்கு பிடிச்ச அதுக்கு பிறகு மகாலட்சுமி அந்த இதை வாங்கி அது ஏதோ ப்ராசஸ் நடந்து அதுக்கு பிறகு அவர் மேலே சொன்னதா சொல்லப்படுது. பிரம்மகத்தி தோஷங்கிறது அவ்வளோ மோசமான தோஷம். ராமபிரானை பிடிச்சது அதை தீர்க்கிறதுக்கு வழி சொல்றா திருப்பி அகத்தியிட்ட தான் போக சொல்றாங்க. அதற்கு உருவாக்கப்பட்டதான் எங்க எந்த ஊரு? ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம்.
கதை தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் ராமேஸ்வரம். அந்த லிங்கம் அங்கிருந்து எடுத்து வைக்கப்பட்டு இப்படி அகத்திய பெருமானா அகத்திய பெருமானை பத்தி ஒன்பது கோடி சித்தர்கள் இருக்காங்க. அவருக்கெல்லாம் தலைமை மாமுனி யாருன்னா அகத்திய பெருமானு.
அகத்தியபுரம்.
அவர் வந்து அவரோட ஆற்றலை நம்ம சொல்ல முடியாது. அவர் யாருன்னு நமக்கு தெரியாது.
ம்.
சிவபெருமானை யாருன்னு சொல்ல முடியுமா? அவங்க அப்பா அப்பா அம்மா அப்பா யாருன்னு சொல்ல முடியுமா? நமக்கு தெரியாது. அவரோட அடிமுடிய பார்க்க முடியாது. அதே மாதிரி நிலையில உள்ளதான் அகத்திய பெறுவார். அவர் உயரமும் எங்க இருக்குன்னு தெரியாது, அவர் காலும் எங்க இருக்குன்னு பார்க்க முடியாது. அவ்வளவு பெரிய முனிவர் தான் அகத்திய பெருமாள். எல்லாத்தையும் வழி நடத்தி இதெல்லாம் ரெண்டு மூணு விஷயங்கள் தான் நமக்கு தெரிஞ்ச அளவங்கள்லாம் படத்துல காமிச்ச விஷயங்கள், முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயங்கள் தான்.
சொல்.
அகத்திய பெருமான் எப்ப பிறந்தாருன்னு யாருக்காச்சும் தெரியுமா?
யாருக்கு?
அவங்க அம்மா அப்பா யாருக்காச்சும் தெரியுமா?
சரி.
தெரியாது. கதைகள்ல ஏதோ புனையப்பட்டு சொல்லுவாங்க. அகத்திய பெருமான் தான் அவர் சிவத்தோட ஒரு ஆற்றல். என்ன சிவத்துல இருந்து உருவானவர் அகத்திய பெருமான். அதனால தான் அவருக்கும் அம்மா அப்பா இல்லை. அவர் அம்மா அப்பா இல்லையே அப்படின்னு நினைச்சாருன்னு கதையில சொல்லப்படுது. அவர் நினைச்சு உடனே சிவனும் யார் வந்தா?
யார் வந்தா?
பாரு பார்வதி.
அம்பாலும் ஈஸ்வரன் தான் வந்து நாங்க தான் உன்னோட அம்மா அப்பான்னு சொல்லதான் வரலாறு வருது. இப்படி அகத்திய பெருமானோட பெருமையை சொல்லவே முடியாது. இப்ப முக்கத்து முக்கோடி தேவர்களும் ஒன்பது கோடி சித்தர்களும் சேர்ந்து யுகத்தை மாத்தணும்னு நினைக்காங்க. எங்கேயோ அகத்திய பெருமான் கேட்டு எங்கேயோ போகுது கதை. யுகத்தை மாத்தணும்னு நினைச்சாங்க. எப்படி முக்கத்து முக்கோடி தேவர்கள், ஆஹ் நான் ஒன்பது கோடி சித்தர்கள். அப்ப வந்து யாரு பொறுப்பு ஏத்துக்கிட்டான்னா அகத்திய பெருமான் தான் பொறுப்பு ஏத்துக்கிட்டார். இந்த சபை வந்து யுகத்தை மாத்ததுக்காண்டி அமைக்கப்பட்ட சபை. சிவபெருமான் பேசாட்டுல உட்கார்ந்துட்டாரு. அவர் வணங்கி அகத்திய பெருமான்கிட்ட இந்தா நீ தான் எல்லாம் அப்படின்ட்டு உட்கார்ந்துட்டாரு. முருகப்பெருமான் இருக்காரு. இருபத்தி ஏழாயிரம் கோடி ஆற்றலா பிரபஞ்ச மன்னனா சூடி உட்கார்ந்துருக்காரு. எல் தேவாதி தேவர்கள்லாம் இருக்காங்க. யாரு பிரதானமா உட்கார்ந்துருக்காருன்னா அகத்தியன் தான் இங்க பிரதானமா உட்கார்ந்துருக்காரு. இங்க காலையில என்ன மந்திரம் சொல்லப்படுது? ஓம் அகத்தீசாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை பிள்ளையார் கூட ஏன் விநாயகர் கூட ஏன் மந்திரத்தை சொல்ல வேண்டாம், அகத்திய மந்திரத்தை சொல்லிக்குவாங்க அப்படின்னு சொல்லி அமர்ந்தவர்.
சொல்லுங்க.
இப்ப பூஜைகள்ல ஃபுல்லா அகத்திய பெருமானோட மந்திரம் தான் முதன்மையா சொல்லப்படுது. இப்போ இருந்தாலும் தெ தெய்வங்களுக்கு அவங்களோட மந்திரங்களையும் சொல்லணும். இப்போ தற்சமயத்துல அவங்களோட அகத்திய பெருமான் என்கிட்ட என் மந்திரத்தையே சொல்லிக்கிட்டே இருக்கியா, என்கிட்ட இறைவனோட மந்திரத்தை நீ சொல்லு அப்படின்னு எத்தனை பல வருடங்களுக்கு முன்னாடியே சொன்னாரு. ஏன்னா இங்க ஒரே மந்திரம் அகத்தியரோட மந்திரம் தான் இங்க சொல்லப்படும். இப்ப சிவமகா வாலை சித்தனோட மா ஏன் நாமத்தை சொல்லப்படுதுன்னா, யுகம் அறியாத சித்தன். யுகத்தை யுகத்தை சித்தனை அறிஞ்சாதான் சிவசபையா மக்கள்லாம் தெரிஞ்சுக்கிடுவாங்க. அப்பதான் அவதார சூட்சமம் எல்லாருக்கும் தெரியும். அப்பதான் சித்த சபைக்கு வர்ற சீடர்கள் இங்க எங்கெங்க கிளைச்சபை இருக்கோ அங்கே அகத்தியரோட சீடர்கள்லாம் உலகம் ஃபுல்லா இருக்காங்க. முனிவர்கள் ஃபுல்லாவே அகத்திய பெருமானோட சீடர்களாம். அதான் அவரை தலைவரா வச்சிருக்காங்க. தேவர்களே சித்தர்கள்ட்ட வந்து ஏதாச்சும் சந்தேகம்னா அகத்திய பெருமான்கிட்ட தான் வந்து கேட்பாங்க. இதெல்லாம் இது அகத்தியரோட பெருமையை பேசினா நம்மளால முடியாது. அவர் அண்டமும் நானே அணுவும் நானேன்னு நம்ம சொல்ல முடியுமா? அண்டமும் நான் தான், சிவமும் நான் தான், அணுவும் நான் தான் அப்படின்னு சொல்லுவார் அகத்திய பெருமான். அதனால அகத்திய பெருமான் பெருமையில வந்து சொல்லவே முடியாது. அவர் எங்க இருக்காரு, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு, அதெல்லாம் பார்க்க முடியாது. அவர் தான் பிரபஞ்சத்தை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. சித்தர்கள் தானே ஆட்சி பண்ணுதாங்க.
சித்திரம்.
சிவபெருமான் எல்லாரும் உட்கார்ந்துருந்தாலும் ஆட்சி யாருன்னா சித்தர்கள் தான். சித்தர்கள் ஆட்சி தொடங்கின எல்லை தான் இந்த எல்லை. தலைவர் முருகப்பெருமான் வந்து இதா இருக்காரு, அவர் சிவபெருமான் வந்து உட்கார்ந்துருக்காரு. பரந்தாமன் வந்து பத்து அவதார ஆற்றலை இங்க கொடுத்துட்டாரு. மா அவரோட கல்கி அவதாரத்தையும் வேண்டான்னு சொல்லி அந்த அவதாரமா வந்து உட்கார்ந்துட்டாரு. சத்யநாரா அவதாரமெல்லாம் எடுத்துட்டாரு. இருந்தாலும் ஏன் இங்க அகத்தியரை பிரதானமா வச்சு நாங்க பேசுறோம், நீங்க பேசுறிய வந்தவங்கெல்லாம் பேசுறீங்கன்னா இதை வடிவமைச்சு சித்தனை உருவாக்கி இதற்கெல்லாம் திட்டம் போட்டு சட்டம் போட்டு கோடு போட்டு ரோடு போட்டவர் எல்லாமே அகத்திய பெருமான் தான். அவரோட வழிகாட்டுதல் தான் கணங்களே இயங்குது, பிரபஞ்சமே இயங்கிட்டு இருக்கு. இன்னும் ரொம்ப இருக்கு, எனக்கு இவ்வளவுதான் தெரியும் அகத்திய பெருமானை பத்தி. அவர் சொல்ல மாட்டாரு அவரை பத்தி. இப்ப விஸ்வா
எழுப்பிய உன்னை உன்னை எழுப்பிய நிலை வேறு.
அது எங்க?
இறை சபையினுடைய அடிப்படை கோட்பாட்டு தத்துவம் எது, இங்கு நடைபெறும் நிகழ்வினுடைய சூட்சமம் எது என்று நீர் அறிந்து கொண்டாயா என்பதற்காக வினவினோம். தற்பொழுது தெரிகின்றதா அகத்தியன் எதற்காக இங்கு வந்து அமர்ந்திருக்கின்றோம் இவனோடு என்று? சூட்சமம் புரிகின்றதா உனக்கு?
ம்.
அகத்தியனை ஒரு வார்த்தை தான் கூறினான். என்ன கூறினாய்? குள்ள முனி கட்டையாக இருக்கின்றான் என்ற ஒரு வார்த்தைக்கு சித்தனிடம் இருந்து அகத்தியனை பற்றி வந்த புகழாரத்தின் உச்சத்தினை கண்டாயல்லவா? புகழாரத்தின் உச்சத்தினை கண்டாயல்லவா? இத்தகைய புகழாரத்தை கண்டு அகத்தியன் மயங்கவில்லை. அகத்தியன் திருவடியை இறுக பற்றினான். கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு முன்பிலிருந்து அதற்காகத்தான் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம் இச்சபையில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாம் கூற எத்தனித்தது சிவமகா வாலை சித்தன் பெருமையை. இவன் இவன் அமர்ந்து இவன் உரைத்த உரையிலிருந்து இவன் என் புகழை பாட ஆரம்பித்து விட்டான்.
ஓம் அகத்தீசாய நமக.
வேறுபாடு புரிகின்றதா உமக்கு? இந்நிலைக்காகத்தான் அகத்தியன் விடாது இச்சபையை இறுக பிடித்து நிற்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஜீவ ஏடுகளின் மூலமாக என்னோடு கண்ட பயணம் இகலோகத்தில் எவனும் என்னோடு கண்டதில்லை என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியம் கூறினான், சிவத்தின் மறு ஆற்றல் சிவம்தான் அகத்தியம், அகத்தியம்தான் இறைமங்கள நந்தி, அகத்தியம்தான் சக்தி என்று ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நான்கு நிலைதான் ஈரேழு பதினாலு லோகங்களையும் ஆண்டு கொண்டிருக்கின்றது. ஈரேழு பதினாலு லோகங்களையும் ஆள்கின்ற அத்துணை சக்திகளையும் ஆள்கின்ற வல்லமை படைத்த புண்ணிய வாழும் குருதான் சிவமகா வாலை சித்தன் என்று அகத்தியன் கூறு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒருவனை ஒருவன் வாழ்த்துகின்ற அற்புத நிலை கொண்ட சபைதனில் வாழ்த்துக்களுக்கு மயங்காத சித்தர்களும் சீடர்களும் வாழும் குருவும் வலம் வருகின்ற சபை நோக்கித்தான் அகத்தியன் வந்து அமர்ந்திருக்கின்றோம். இதன் சூட்சமம் இதுதான். அதனை உடைத்தெறிந்து விட்டாய் நீ உரைத்த உரையில் என்று கூறு.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனை பற்றி ஒரு வார்த்தை தான் கூறினான். புகழாரம் யாம் குறுக்கிடாவிடில் மதியம் அன்னதான நிகழ்வு வரை இதுதான் ஓடிக்கொண்டிருக்கும் என்று கூறு.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியனை இறுக பற்றியதால் அகத்தியன் இறுக பற்றிய சித்தன் இகலோகத்தில் இவன் என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
எதை கேட்டோம் எனில், இங்கு நடைபெறுவது ஆதி இறை சூட்சம நூலினுடைய அற்புதமான ஆசி நிலைகள் சச்சங்க பெருவிழாவில் நடந்து கொண்டிருக்கிறது.
சித்தனுக்குள் இருக்கும் தவ பேராற்றல் அவன் குண்டலினி மேலெழுந்து நெற்றி சுழுமுனையின் மூலமாக சீடர்களை வழிநடத்துகின்ற பொழுது சரண்நிலை கொண்ட சீடர்கள் இவனுக்குள் இருக்கின்ற நூலினை இதுபோல் சுமந்து உரையாடுகின்ற ஆற்றலை பெற்று கொண்டிருக்கின்றார்களா இல்லையா? அதை கேட்கத்தான் இவனை எழுப்பினோம். எங்கோ சென்று எதுவோ நடந்த அகத்தியனை வாழ்த்துதல் புகழாரம் தொடங்கிவிட்டது.
ஓம் அகத்தீசாய நமக.
மெல்ல மெல்ல சித்தனோடு தொடர்பிலிருந்து சாதன வழியின் மூலமாகவும் கால அவகாசம் கிடைக்கின்ற பொழுதும் வந்தமர்ந்து சித்தனோடு வளம் வா, அவன் உபதேச நிலைகளை கீழ், உன் அகவை இன்னும் இருக்கின்றது. ஞானத்தில் உச்ச நிலை தொட, ஞானம் என்றால் எதுவென்று அறிந்து உச்ச நிலை தொட ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இல்லை, அகத்தியரை பற்றி இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறேன். நான் அங்கே கோயில் போயில திருநாவுக்கரசரை பற்றி ஒரு வாக்கியம் நாலே நாலு வரி இருந்தாங்க. நீங்கள் இங்கே வந்ததும் நான் அங்கேருந்து கேட்டதும் எல்லாமே உண்மையில கம்பேர் ஆயிடுச்சு.
சீடனே, நாம் ஒன்று ஒன்று கூறுகின்றோம்.
அதாவது நான் அந்த நாலு வரி மட்டும் சொல்லிக்கிறேன்.
இதுவும் சச்சங்கம் தான். சர்ச்சைகள் இல்லா சச்சங்கமாகும்.
ஓம் அகதீஸ்
அப்பர், சுந்தரர், நாவுக்கரசர், சம்பந்தர் எல்லாம், அத்துணை வேத பாடகர்கள் எல்லாம், அத்துணை சித்தர்களும் சீடர்களும், அத்துணை இறைகளும் எதற்குள் அடக்கம்?
திருநாவுக்கரசர் சிவத்து சிவத்துக்குள்ள
சிவத்திற்குள் அடக்கம் எனில் அவன் இவன் என்ற வேறுபாடுகள் கிடையாது. வாழ்த்தி பாடலாம். அவரவர்கள் உரையாடி இருக்கின்றார்கள், பாடி இருக்கின்றார்கள். அவனை வாழ்த்துகின்றார்கள், இவனை இவ்விடத்தில் வாழ்த்துகின்றார்கள். அனைத்தும் இருக்கட்டும், எவனை வாழ்த்தினாலும் வாழ்த்துதல் அனைத்தும் சிவனை சென்றுதான் அடையும் என்ற
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகதீசாய
அத்தகைய சிவத்திற்குள் யாவும் அடக்கம் என்று புரிந்து கொள்வது உயர் ஞானம். உயர் ஞானத்தை எட்டிய பின் அது விதுவென்ற ஏக நிந்தனைகளுக்கு இடமில்லை என்றார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகதீஸ்
இங்கு இறையை பின்னுக்கு வைத்து சித்தனை முன்னுக்கு வைத்து அழகு பார்க்கின்ற அற்புத சபை இச்சபை. சித்தர்கள் நினைத்தால் சிவத்தை கூண்டில் அடைக்கின்ற ஆற்றல் இருக்கின்றதா இல்லையா?
இருக்கிறது. சித்தன் போக்கே சிவன் போக்கு என்று இறைவன் அறிகிறார்.
சித்தன் போக்கில் சிவன் வருவான், சிவன் போக்கு தவறெனில் சித்தன் அடைப்பான் என்ற அகத்தியன்.
சிவன் அடைப்பான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகதீஸ்
அற்புதமாக ஒரு சபையில் வாழும் குருவினுடைய அவனுடைய ஆற்றல் தான் முன் நிறுத்தப்படும் சிவத்தால், சிவத்தின் மூலமாக என்று கூறுகிறார்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகதீஸ்.
இதுதான் உண்மை ஞானம். நீ படிப்படியாக புரிந்து கொள்வாய். இறை என்றால் யார், சித்தர்கள் என்றால் யார், ஞானம் என்றால் என்ன என்று நீ படிப்படியாக புரிந்து அதற்காகத்தான் உன்னை அழைத்தேன். உனக்கு அகவை இருக்கின்றது. நீர் அறியாமையிலிருந்து வேறுபட்டு விடுபட்டு வெளிவந்து உண்மை ஞானத்தோடு இவனோடு வலம் வர வேண்டும் என்று அகத்தியன் அவா, அதனால் உன்னை அழைத்தோம் என்று கூறு.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நமக. பேராற்றலை போற்றி பெரும் கருணை வடிவ.